அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரே நாராயணா. தாயே போற்றி. பகவதி அம்மன், கொடுங்கல்லூர் பகவதி அம்மன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருச்சூர்கிட்ட இருக்குங்க. எப்படின்னா மதுரையில் வந்து கண்ணகி அம்மா பாண்டிய மன்னன் காலத்தில் வந்து அந்த கோவலன் மாதவி கதை தெரியும் உங்களுக்கு. அந்த இதில் வந்து சிலம்பு பறி போயிடுது. அந்த சிலம்பை வந்து காணோன்னு சொல்லிட்டு தேடும்போது இங்கே கோவலன் வந்து அந்த கடை தெருவுக்கு கொண்டு போய் அதை விற்றுட்டு வரலான்னு சொல்லி கண்ணகி அம்மா அனுப்புகிறாங்க. அந்த கதையில் வர்ற மாதிரி அந்த சிலம்பும் அது தவறான தீர்ப்பு கொடுத்த பாண்டிய மன்னன் அவர் வந்து உயிர் விட்டுறாரு அங்கேயே. அப்போது அம்மன் வந்து கோபத்தில் வந்து இந்த பாண்டிய மன்னன் மதுரை பாண்டிய தேசமே எரிஞ்சு போகணுன்னா அது ச எரிஞ்சு போயிடுது அப்படியே. அப்போ தான் வந்து அங்கேருந்து கிளம்பி வராங்க. வரும்போது தேனிக்கு போகிறாங்க. அங்கேருந்து அப்படியே தொடர்ந்து அப்படியே வந்து அப்படியே பாலக்காடு, அங்கே ஈரோடு, இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போய் போய் கடைசியாக வந்து அவங்க எங்கே வராங்க அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துக்கு வராங்க. இந்த கொடுங்கலூர் வராங்க. இங்கே வந்து அம்மா வந்து ஆதிசக்தியாக வந்து உட்கார்றாங்க. இந்த குளம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குளத்தில் தான் வந்து அம்மனை வந்து இங்கே குளித்து எழுந்து வர்றது. இந்த குளித்து இந்த இடத்துல வந்து எழுந்து வந்து ஆதிசக்தியாக உட்கார்றாங்க. பாருங்க, அங்கே மீன் நிறையா இருக்குது. இந்த மீனை பிடிக்கிறதுக்கே இந்த கிங்ஃபிஷர்னு சொல்லி ஒரு பறவை உட்காந்துருக்கு. கிங்ஃபிஷர்னால் வேறு எதுவும் நினச்சிக்க வேணாம், இது வந்து ஒரு பறவை. இந்த மீனை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய குளம் பாருங்கள். நாங்களாம் இங்கே குளிச்சுட்டு தான் வந்து கோயிலுக்குள்ளே போவோம். நாங்கள் நிறைய பேர் இங்கே வந்து கால் கழுவிட்டு போவாங்க. தாமரை செடிகள் நிறைஞ்சிருக்கு. இதில் வந்து சர்ப்பங்கள் கூட இருக்குது. சர்ப்பம் கூட பார்த்துருக்கோம். அது உள்ள பாருங்கள், எவ்வளோ தூய்மையாக சுத்தமாக வச்சுருக்காங்க பாருங்கள். மணல் பரப்பெல்லாம் அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஒரு குப்பை கிடையாது. இந்த இடத்துல தெய்வம் வந்து குளித்து அங்கேருந்து தான் வந்து அப்படியே வந்து இங்கே வராங்க. அப்போது இங்கே ஒரு அதிசயங்கள் என்னன்னு கேட்டால், இந்த கோயிலேருந்து அம்மன் வரும்போது இந்த ஊருக்கு வரும்போது மூன்று சைடு இந்த ஊரை சுற்றி நீர், இந்த சென்டராக தான் அம்மா உட்காந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர் அம்மாவுடைய சொத்து இதெல்லாமே. அப்போ இதில் தான் வந்து இந்த ஊரே வந்து அம்மனுடையது தான் கொடுங்கலூர் பகவதி. இது எப்படின்னா கத்தி எடுத்துட்டு சிகப்பு துணி கட்டிட்டு தலையை வெட்டிக்குவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த பகவதி அம்மா இவங்க தான் கொடுங்கலூர் பகவதி. நீதி தவறாதவங்க. ஏன்னு கேட்டால் தவறு பண்ணிட்டு ஒருத்தரை ஏமாற்றிட்டோ இந்த மாதிரியான வே பண்ணால் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது வந்து இங்கே வந்து நிறைய மாந்திரீக சக்திகளை வந்து எடுக்கப்படுது, நிறைய ஜோசியங்கள், மாந்திரிகம். அதனால் வந்து அம்மன் கிட்ட வந்து இங்கே வந்து யாராக இருந்தாலும் சரி இந்த கோயில்னாவே பயப்படுவாங்க. அந்தளவுக்கு ஒரு நேர்மையாக இருக்கும், தவறு நடக்காது. இங்கே வந்து பாருங்கள், இப்போ எவ்வளோ அமைதியாக எவ்வளோ சாந்தமாக எவ்வளோ பேர் இங்கே இருக்காங்க பாருங்கள். ஆனால் அதே வந்து திருவிழா டைமில் பார்த்தீங்கன்னா நிற்க இடம் இருக்காதுங்க, நிற்க இடம் இருக்காது. கடுகு போட்டால் கடுகு எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து கூட்டம். எல்லார் கையிலையும் கத்தி இருக்கும், அது வந்து சலங்கை சத்தம் இருக்கும். எல்லாரும் வந்து சிலம்பு போட்டிருப்பாங்க காலில், அப்படி ஆடி தலையில் வெட்டிக்குவாங்க. வெறும் அவங்க உடம்புல வந்து சிகப்பு துணி, மேலே லேடிஸுங்க சிகப்பு துணி, ஜென்ஸுங்க சிகப்பு வேஷ்டி, நெத்தியில் எல்லாமே தலையிலெல்லாம் வந்து வெறும் மஞ்சள் தூள் தான் இருக்கும். இங்கே என்ன விஷயம்னா, இதுதான் வந்து அம்மன் கோயில் மூலஸ்தானம் போகிற வழி, உள்ள அலோடு கிடையாது ஃபோட்டோ எடுக்க. இந்த இடத்துல வந்து இவங்க தான் கொடுங்கல்லூர் பகவதி அம்மா. இங்கே வந்து அவங்க வந்து வந்து உட்கார்ந்து அந்த சப்த கன்னிகள் எல்லாத்தையும் வந்து அடக்கி, கெட்ட சக்தியெல்லாம் அடக்கி இங்கே வந்து இவங்க உட்காந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில், மலையாளத்தில், தமிழில் இருக்கும். மூணு லாங்குவேஜ்லேயும் இங்கே வந்திருக்கும். நிறைய வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு பக்தர்கள் நிறையா வருவாங்க இங்கே. எல்லா ஊர்லேருந்தும் வராங்க, எல்லா ஸ்டேட்லேருந்தும் வராங்க. நிறைய பேருக்கு இந்த கோயில் வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் கொடுங்கல்லூர்னா வந்து கொடுமை கொடுமை யாராவது தவறு கொடுமை அதை பண்ணாங்கன்னா அவங்கள அழிச்சிடுவாங்க. அந்தளவுக்கு சக்தியான ஒரு தெய்வம். இங்கே வந்து யாராவது மாந்திரிகம் பண்ணிட்டாங்கன்னா அந்த மாந்திரிகத்தை உடைச்சி தவிடுபடியாக தள்ளிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சக்தி இங்கே. அங்கே அம்மா வந்து அங்கே வரும்போதே அங்கே வந்து உட்கார்றாங்க. வரும்போது நம்ம இங்கே ஒரு பக்தியான ஒரு குருநாதர், அந்த குருநாதருடைய வீட்டுக்கு போய் தான் வந்து அம்மா வந்து கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு, நீ என்னை தேடி வராத, நான் வரேன் அங்கேன்னு சொல்லி அம்மா போகிறாங்க. அவங்க வந்து நிறையா வந்து சக்தி வாய்ந்த பூஜைகள் செய்வாங்க. எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அதை உடைக்கக்கூடிய சக்தி அந்த இடத்துல உண்டு. இந்த இது அதே மாதிரி பாருங்கள், வெடி வழிபாடு. நமக்கு ஒரு கஷ்டம், பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை சா சரியாகணும்னு சொன்னால் அங்கே ஒரு டோக்கன் கட்டினோம்னா அங்கே வெடி வைப்பாங்க, இத்தனை வெடின்னு. அப்போது அத்தனை வெடி வெடிக்கும். அப்போ நம்மளுடைய அந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகும். காலையில் நட திறக்கும் போது இத்தனை வெடி வைப்பாங்க, நட சாத்தும் போதும் வெடி வைப்பாங்க. மூணு கால பூஜை உண்டு. அதே மாதிரி அடிக்கடி கோயில் நட சாத்தி பூஜை பண்ணி பண்ணி திறப்பாங்க. இது பார்த்தாங்க எத்தனையோ ஆயிரம் ம மரம் இது. ஏன்னா பாண்டியம்மன் காலம்லாம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன் நடந்தது. அப்போ பார்த்துக்குங்களேன், அப்போது கோவலன் மாதவி கதை இருக்குது. அதிலேருந்து நீங்கள் பார்க்கும்போது அப்போ கண்ணகி அம்மா வந்து மதுரையை எரிச்சிட்டு வந்தாங்கன்னா எத்தனை ஆண்டுகள் அது. அப்போ இங்கே வந்து உட்காந்துருக்காங்க ஆதிசக்தியாக. இங்கே வந்து ஆதி சக்தியாக உட்காந்துருக்காங்க. சுத்த பூஜை இங்கே மூலஸ்தானத்தில். அங்கே வந்து என்னன்னா அங்கே வந்து காளி அவதாரம். அந்த திருவிழா டைமில் பார்த்திங்கன்னா ஆடு கோழி எல்லாம் எருமை மாடெல்லாம் அப்படி வெட்டுவாங்க அங்கே. இப்போ பார்த்தா நான் நான் இது இது வரைக்கும் பார்த்துருக்கேன். இப்போ நிறையா வந்து ஆடு நிறையா வெட்டுவாங்க, கோழி நிறையா வெட்டுவாங்க. அந்த வெட்டி அங்கே வந்து பூஜை செய்வாங்க. அங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரொம்ப சக்தி. அந்த ரத்தத்தோடு அந்த இதை எடுத்து நம்ம கொடுப்பாங்க. அந்த இதான் பிரசாதம் நெத்தியில் வச்சுக்கணும். குருதி பூஜைன்னுவாங்க. நிறைய குங்குமம் கலந்த அந்த இதில் வந்துட்டு நிறைய வந்து மஞ்சள் எல்லாம் கலந்த அதில் வந்து சுண்ணாம்பு கலந்தாவே வந்து அது சிகப்பாயிடும். ஆனால் உண்மையாகவே ஆடு கோழியெல்லாம் வெட்டி அந்த ரத்தத்தை பிடிச்சி அதை தான் பூஜை பண்ணி அதை குருதி பூஜையாக கொடுப்பாங்க. மஞ்சள் எல்லாம் கலந்தது. ரொம்ப என்ன மாதிரியான காற்று கருப்பாக இருந்தால் கூட கிட்ட வராது, நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு சக்தி. நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த இடம் இந்த மாந்திரிக சக்திக்கு வந்து பயங்கரமான இடம். இந்த மாந்திரிகத்தை வந்து ஒருத்தர் நமக்கு மா மந்திரம் பண்ணிட்டாங்க, செய்வினையால் பாதிக்கப்பட்டோன்னா அது உடனே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே இடம் இங்கே தான். அந்த மா இந்த பாருங்கள், எவ்வளோ பெரிய இடம் கோயில். நிறைய வாகனங்கள்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. நிறைய எவ்வளோ பெரிய இடம் தெரியுங்களா? அந்த திருவிழா டைம் பயங்கரமாக. அதே வந்து இங்கே பெரிய குருஜி இருக்கார். அந்த குருஜி வந்துட்டு அவர்கிட்ட வந்து போயாச்சுன்னா எப்பேற்பட்ட ஒரு நமக்கு தீய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாம் தவிடுபடியாக ஒளிஞ்சு போயிடும். எல்லாத்தையும் சரி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தந்திரம் மந்திரம்வாங்களா அதெல்லாத்தையும் முறியடிக்கக்கூடிய சக்தி அவங்கக்கிட்ட ஆற்றல். ஏன்னா தெய்வமே வந்து நேரடியாக வந்து காட்சி கொடுத்தது. ஏன்னா பாருங்கள், இங்கே உணவு அருந்துறதுக்கு நல்ல நல்ல ஹோட்டலுங்க இருக்காங்க. இங்கே ஹோட்டலில் நிறைய ஹோட்டல் இருக்குது, சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், சமீபத்தில் இந்த ஹோட்டல் நான் இங்கே போய் சாப்பிட்டோம். இப்போ வந்து பசி எடுக்குது, தண்ணி குடிக்கலான்னு அப்படி வந்தோம். ஏன்னா காலையிலேருந்து தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். கூட்டம் சரியான கூட்டம். அப்படியே உள்ளே போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு ஒரு டிஃபன் பண்ணிடலான்னு வந்தோம். அப்படியே வந்து ஹோட்டலில் வந்து பார்த்துட்டு வரோம். ஏன்னா ரொம்ப அற்புதமாக ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ நீட்டாக எவ்வளோ நல்லா வச்சுருக்காங்க. இப்போ வந்து திரும்பவும் நம்ம கோயிலுக்கு தான் போகிறோம். அந்த அளவுக்கு சிறப்பாக சிறப்புமிக்க ஒரு கோயிலுங்க. இங்கே பாருங்கள், சிறப்புமிக்க கோயில். இங்கே வந்து துலா பாலகன் இருக்கார். அங்கே தான் வந்து தேங்காய் வந்து நம்ம தலையை சுற்றி முட்டு உடைப்பாங்க. அவங்க அங்கே வந்து நமக்கு பிரச்சனையெல்லாம் தீந்துருவாங்க. இங்கே வந்து நிறைய கத்தி வச்சுருப்பாங்க, சிலம்பு கத்தி. இந்த கத்தியை வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து கோயிலை சுற்றி வரணும். இது அதிகாலையில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து நிறைய வந்து இந்த தவிடு போடுவாங்க, தவிடு அம்மன் சொல்லிட்டு. சிவபெருமான் இங்கே உட்காந்துருக்கிறதுக்கு நேராக இங்கே உள்ளே போகும்போது ரொம்ப அற்புதம் பாருங்கள். என்ன மாதிரியான இடங்கள் பாருங்கள், எவ்வளோ ஜனங்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த கோயிலுக்கு போகிறேன்னாவே நம்மளை யாருமே ஒன்றும் இது பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு அப்பா அந்த அம்மனை கும்பிட்றியா, உங்ககிட்ட நம்ம நெருங்கக்கூடாது பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வங்க அம்மா. நான் இந்த கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னாவே போதும், நமக்கு கெட்டது பண்ணுறவங்க கூட கெட்டது பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கான ஒரு சக்தியான கோயில் பகவதி அம்மா. இங்கே பாருங்கள், இந்த கோயிலை சுற்றி நம்ம அப்படியே வரோம். இங்கே என்ன ஒரு பெரிய விஷயம் சொன்னால், நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு போகும்போது மஞ்சள் மெழுகு இருக்கு இல்லைங்க, பெப்பர், அதை எடுத்து வேண்டிட்டு உள்ளே வந்து சிலை மேலே போடுவாங்க. அதுக்குன்னு வந்து அம்மன் பின்னாடி வச்சுருக்காங்க. அங்கே போடும்போது அந்த குறுமெழுகும் மெழுகும் மஞ்சத்தூளும் காரம் அது போய் பட்ட உடனே அம்மன் மேலே பட்ட உடனே அந்த பிரச்சனை தீரும். அந்த அளவுக்கு ஒரு சக்தியான இடம் இங்கே வந்து போடுவாங்க. ஃபஸ்ட்டில் நம்மளே போடலாம். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் இருக்காங்க அங்கே, அவங்க நம்ம நம்மளுக்கு வாங்கி வாங்கி போடுவாங்க, நம்ம காணிக்க போடலாங்க. அந்த குருதி அங்கே இருக்கும், எடுத்து நெத்தியில் வச்சுட்டு வரலாம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இந்த கோயிலை சுற்றி அகல் விளக்கு வச்சுருக்காங்க பாருங்கள், கல்லுலேயே அகல் விளக்கு. ம் எவ்வளோ பெரிய இடம் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய இடம். இன்னும் வந்து இன்னொரு சில மாதங்களில் வந்து திருவிழா நடக்கும். அந்த திருவிழா டைமில் பார்த்திங்கன்னா இந்த ஊரே வந்து ஜே ஜேன்னு இருக்கும், நிற்க இடம் இருக்காது. அவங்க கிட்ட வந்துட்டோம், அருகில் வந்துட்டோம். நிறையா பக்தர்கள் வழிபாட்டில் இருக்காங்க. இங்கே இங்கே பாருங்கள், சுற்றி அப்படியே வீசுகிறாங்க பார்த்தீங்களா, மஞ்சளும் குருமிளகும் வந்து வீசுகிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் கொஞ்சம் விலகிட்டாங்கன்னா இப்போ பாருங்கள், உள்ளே அந்த சந்தில் போடுறாங்க பார்த்தீங்களா. இப்போ நமக்கு போட போகிறாங்க, இப்போ நமக்கு சுற்றுறாங்க, நமக்கு போடுறாங்க. வேண்டிக்கிட்டோம். உள்ளே வந்து ஃபுல்லாக அந்த சிலை மேலே, அம்மனுடைய சிலை மேலே வந்து அந்த மஞ்சளும் பெப்பரும் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க எல்லாருக்கும் சுற்றி சுற்றி. அதில் வர காணிக்கைகளை அவங்க வந்து எல்லோரும் ஷேர் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இது வந்து அவங்களும் ஒரு அவங்களுக்கும் கடவுள் வந்து ஒரு சேவை பண்ணணும்னு சொல்லி வச்சுருக்காங்க இல்லைங்களா. அது அப்படியே வரோம். திரும்பினா இங்கே வந்து அந்த குருதி இருக்கும், அந்த மஞ்சள் குங்குமம் கலந்த இது, அதை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு நம்ம நிறைய கூட்டம் இருக்குது, அதை தாண்டி நம்ம போகணும். இங்கே வச்சுருக்காங்க, இதை எடுத்தாச்சு. இங்கே எடுத்து நெத்தியில் வச்சுட்டு நம்ம நேராக வந்து கோயிலை சுற்றி அப்படியே வரோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், க்யூ நிற்கிறாங்க பார்த்தீங்களா தரிசனத்துக்காக. எவ்வளோ பெரிய கூட்டம். நான்லாம் அதிகாலையிலே போயிட்டோம். அதிகாலையிலே போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு ஒரே ஒரு வார்த்தையில் நீதி தவறுன அந்த மதுரை மாநகரமே எரியட்டணுன்னு அப்படியே எரிஞ்சு சாம்பலாச்சு இல்லையா? அந்த அம்மனுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும் சொல்லுங்கள். அந்த அளவுக்கு பயங்கரமான சக்தியான தெய்வம் பகவதி. ஊரே பார்த்தீங்களா கொடுங்குளூர். கொடும் கொடும் கொடுமையான தவறு பண்ணால் அதை அழிச்சிருவாங்க. அவங்களுடைய அந்த கண்ணு பார்வை இருக்க, அது பார்த்தாலே அப்படியே எரிச்சிருவாங்க அப்படியே, சரிங்களா? அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அம்மனுடைய உருவம் தோற்றம். இங்கே என்னென்னா கேள்விப்பட்டிருக்கோம், இங்கே வந்து அம்மனுக்கு வந்து இந்த மாதவிடாய் ஆகுன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா வந்து அப்போ வந்து சுத்த பூஜைகள் பண்ணுவாங்க, ரொம்ப விசேஷம். அங்கே அந்த குருஜி இருக்காருங்க. அந்த குருஜி வந்து அங்கே வேற ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த குருஜி வந்து என்ன மாதிரியான உங்களுக்கு பிரச்சனைனா கூட தீர்த்து வச்சிருவார். தொழில் இல்லையா, இல்லை ஒரு வேலை வாய்ப்பில் இல்லையா, ஒரு உங்களுக்கு யாராவது வந்து எதிரிகள் வந்து உங்களுக்கு வந்து மாந்திரீகம் மாந்திரீகத்தில் வந்து உங்களுக்கு செய்வனை ஏவல் எது இருந்தாலும் சொல்லி எல்லாத்தையும் வந்து பிரித்து எடுத்துருவாங்க. அந்த மாதிரி அழிக்கக்கூடிய சக்தி அந்த இதற்கு நம்மளுடைய சேனலில் வந்து அந்த வீடியோ அவங்களுடைய இதெல்லாம் வந்து பதிவு கொடுக்குறோம். அது வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய கேரளா பணிக்கர் கேரளா பணிக்கருங்க வந்து சோழி போட்டு அந்த இதை பார்த்து சோழி போட்டு வந்து புட்டு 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 வைப்பாங்க. சொல்லுவாங்க, உனக்கு இப்படி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இப்படி பண்ணால் உனக்கு சரியாயிடும்னுவாங்க. அந்த மாதிரி பணிக்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க நம்மளுடைய நீங்கள் நம்மளுடைய சேனலுடைய மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அப்போ வந்து அந்த உங்களுக்கு வந்து அவங்களோட நாங்கள் வந்து தொடர்பில் கொடுக்குறோம். நாங்கள் ஏன்னா எல்லாருக்கும் வந்து நேரடியாக போய் கேட்க முடியாது இல்லையா? அதனால் வந்து பர்சனலாக இருக்கிறனால ஜாயின் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து அதை நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி மாந்திரீகம் என்ன மாதிரியான செய்வனை சூனியமாக எது பண்ணியிருந்தாலும் சரி, அந்த இதை வந்து நிவர்த்தி பண்ண எடுக்கிறதுக்கு அதோடைய நம்மளுடைய அந்த சேனலில் வந்து கொடுக்குறோம். ஒரு அஸ்ட்ராலஜி ஒன்று கொடுத்துருக்கோம், இன்னொன்று ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த திருமண தடை அந்த மாதிரி தோஷம் இதெல்லாம் அந்த சேனலில் வந்து நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் நேரடியாக வந்து இது பண்ணுறோம். இந்த திருவிழாலாம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு நேரடியாக வந்து அந்த தரிசனத்துக்கோ உங்களுக்கு அந்த வாய்ப்புக்கு வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து நீங்கள் ரகசியமாகவே கேட்கலாம், ரகசியமாகவே இது பண்ணலாம். இது யாருக்கும் தெரியாது, உங்களுக்கும் குருஜிக்கும் மட்டும்தான் தெரியும். நாங்கள் வந்து உங்களுக்கு அதை தொடர்பு பண்ணி கொடுக்குறோம். கவலை வேண்டாம், பயப்பட வேண்டாம். இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.